அவர் முன்னால சென்று வழி உண்டாக்குகிற தேவன். அவர் இயற்கைக்கு மேற்பட்ட விதத்துல காரியங்களை செய்வார். இந்த மனுஷ அறிவினால இதை விளங்கி கொள்ள முடியாது. சுற்றி வந்தா எப்படி வழி உண்டாகும்? ஆர்ப்பரித்தா எப்படி வழி உண்டாகும்? சொல்றது செய்ய, அவ்வளவுதான். அவங்க செய்தாங்க, ஆர்ப்பரித்தாங்க, மதில் சுவர் இடிந்து விழுந்தாரு. அதாவது இவங்க வெளியில சுத்துறாங்க, மதில் சுவர் வெளியிலிருந்து இடிச்சா உள்பக்கமா தான் விழும். ஆனால் இங்கே புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர் தோண்டி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல தான் நின்று கொண்டு பேசுகிறேன். மதில் சுவர் வெளியே விழுந்திருக்கிறாரு அப்படின்னா உள்ள இருந்து யாரோ தள்ளி இருக்கிறாங்க. யார் தள்ள முடியும்? கர்த்தர், வழி உண்டாக்குகிற தேவன். உங்க வாழ்க்கையில கூட இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம் இன்றைக்கு நடக்கும். வழி இல்லாத இடத்துல வழி திறப்பார், தடைகளை உடைத்தெறிவார், உங்களை பாதுகாக்கிற தேவனாய் கூட வருவார். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை முன்னே போவார். உங்களுடைய குடும்ப காரியத்துல, பிசினஸ்ல, வேலையில, ஊழியத்துல எந்த காரியமானாலும் சரி, அவர் முன்னால போறதுனால வழி உண்டாகும், தடைகள் எல்லாம் விலகும். பின்னால உங்களை பாதுகாக்கிறவராய் வர்றதுனால எந்த தீங்கும் உங்களை சேதப்படுத்த முடியாது. விசுவாசத்தோட ஆண்டவரே, எனக்கு முன்னாலே நீங்க செய்றீங்க போறீங்க, எனக்கு பின்னாலேயும் பாதுகாப்பா இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நீங்க தைரியமா பிரயாணப்பட்டு கொண்டே இருக்கலாம். சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு முன்னாலே நீங்க நடக்கிறீங்க, தடைகளையெல்லாம் மாற்றி வழி உண்டாக்குறீங்க, நன்றி. எனக்கு பின்னால பாதுகாப்பா வந்து என்னை பாதுகாக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.